ஹாய் சுவாமிஸ், நான் தான் உங்கள் Tenkasi கவுஸ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கணும்னா, ரெண்டாவது நாள் யாத்திரையாக முக்குழி அம்மன் கோயிலில் படுத்திருக்கோம். நம்ம தான் யாத்திரை தொடங்க போகிறோம். இப்போ தான் எல்லாம் காலையில் சாப்பிட்டு முடிச்சாச்சு எல்லா சாமிகளும். இப்போ அப்படியே யாத்திரையை தொடங்கலாம், வாங்க பார்ப்போம். அதான் கரிமலை உச்சி, கரிமலை இறக்கம், யூடியூப்ல ஏற்றம், யூடியூப்ல இறக்கம்லாம் இருக்கிறது. வாங்க, யாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி? சார் நான் இப்போ பார்த்தீங்கன்னா முக்கில் டோக்கன் கொடுக்கணாங்க, ஏமாற்றிட்டாங்க. டோக்கனும் கிடையாது, ஒன்றும் கொடுக்கல. ஏதோ பேருக்கு 2 நாள் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் கொடுக்கல. வாங்க, எங்கேயா டோக்கன் கொடுக்காங்களான்னு பார்க்கலாம். ஆனால் வந்துருக்கோம் நினைக்கிறேன். எல்லாம் மிதிச்சிட்டு போவோம். ஃபஸ்ட்டு பார்த்து சாமி, நம்ம குட்டி சாமி நடந்து வருது. நம்ம சாமியெல்லாம் அப்படியே கூட வருது. வாங்க அரசு. சாமி சரணமையப்பா.
ஐயப்பா சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்பா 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 சுவாமி ஐயப்பா ஐயப்பா சுவாமி. ஐயப்பா சரணம். ஐயப்பா
சாமியே சரணமைப்பா. கரிமலை ஏற்றன்னு வரல, நம்ம அதுக்கு முன்னாடி தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம சின்ன சாமிங்கெல்லாம் அப்படியே பாட்டு படிச்சுட்டு ஜாலியாக வராங்க.
முருகா நீ ஓடி வா. ஐயப்பா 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 சரணமப்பா ஐயப்பா.
சாமி, நம்ம சின்ன சாமி எங்க சாமி? அரசு சாமி.
ஹாய். நம்ம இங்க இருக்குதுன்னா, நம்ம இருக்கோம் ஐயப்பா கோயில்ல.
ஐயப்பா கோயில் நடந்துட்டு இருக்கோம்.
ஐயப்பா கோயில்ல நடந்துட்டு இருக்கோம். ஐயப்பா சாமியே, ஐயப்பா சாமியப்பா, ஐயப்பா.
அங்க பாரு.
சாமியப்பா, ஐயப்பா.
படிக்க.
சாமியப்பா, ஐயப்பா, சரணமப்பா, ஐயப்பா. பள்ளி கட்டி சபரிமலைக்கு கல்ல மல்லம் காலுக்கு மத்தி சாமியே ஐயப்போ, ஐயப்போ, சாமியே, சாமியப்பா, ஐயப்பா.
சாமியே சரணமையப்பா. நம்ம சின்ன சாமி எல்லாம் அப்படியே டயர்டாயிட்டு சாமி ஜூஸு கீஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு, சின்ன சாமி குடிக்கவே இல்லையோ நம்ம சாமிகள், நம்ம பெரிய சாமி சின்ன சாமியோட பிடிங்கி பிடிங்கி குடிச்சிட்டு இருக்கு. அரசு.
ஹாய்.
ஹாய், இப்பதான் இருந்தேன். தவிர்த்து வேணுமா?
ஹாய்.
சாமியே சரணமையப்பா. கரிமலை தோடு வந்திருக்கோம். அப்போ தான் தோடு இறங்கிட்டோம். முதல்ல கரிமலை உச்சி ஏற போகிறோம். ஏறி வருது உச்சிக்கு. அரசு. சரணமையப்பா. கரிமலை இறக்கம் இறங்கிட்டு இருக்கோம். இப்படியும் கொஞ்சம் அரை தூரம் இறங்கியாச்சு. சாமி, சின்ன சாமி நம்ம கூட வந்துட்டு. ஹாய் சொல்லு.
ஹாய்.
சாமியே சரணம் ஐயப்பா.
ஹாய்.
கரிமலை ஏறி, கரிமலை உச்சிலாம் இறங்கி, கரிமலை இறக்கம் இறங்கி நம்ம விரிக்கு வந்துட்டோம். எல்லா சாமிகளும், சின்ன சாமிகளும் பத்திரமா எல்லாம் வந்துட்டு, நம்ம அடுத்தது இங்கே ஒரு நாள் தங்கி தூங்கியாச்சு. அடுத்தது சன்னிதானம் தான். வாங்க, ரெண்டாவதுல சன்னிதானத்தை பார்க்கலாம். ஹாய் சொல்லுங்க.